மழை சவுதிங்க, ரியாத் சைடு ஃபுல்லாகவே மழை பாருங்கள், எவ்வளோ மழை பெஞ்சிருக்குன்னு. காலம்புலேருந்து பெஞ்சிக்கிட்டே இருக்குது. வாட்ச் கனெக்ஷன்லாம் பார்த்தீங்களா? வாட்ச் கலெக்ஷன் எப்படி இருக்கு பாருங்க, செம்மல்ல. எல்லாமே லேடிஸ் வாட்ச். நம்ம முதலாளி அம்மா கரெக்டாக வாரத்துக்கு ஒரு தடவை வந்து நகை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் எடுக்க உள்ளே போவோம். நம்ம ஒண்டி தான் வந்திருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம ஸ்கூலுக்கு வந்தாச்சு. ஸ்கூலுக்கு வந்து அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட பணிப்பெண் வந்து நம்ம பையனை, சாரி நம்ம முதலாளி பையனை சுல்தானை அழைச்சிட்டு உள்ளே போயிட்டு வந்து போயிருக்காங்க. எப்போ வருவாங்க என்னன்னு தெரியல. நம்ம ஹீட்டரை போட்டு அப்படியே உட்காந்துருக்கோம். இன்னைக்கு கொஞ்சம் குளிர் அப்படி இப்படின்னு தான் இருக்குது, ரொம்ப இல்லை, அப்படியே மீடியமாக இருக்குது. ஆனால் நம்ம எடுத்து ஜாக்கெட் எடுத்து மாட்டியாச்சு, பிரச்சனை இல்லை. ஆனால் இன்னும் 997 சப்ஸ்கிரைபர் தான் இருக்குது. இன்னும் 3 சப்ஸ்கிரைபர் இன்னைக்குள்ளே வரணும். இன்றைக்கி நம்ம கேக்கு வெட்டணும், அது வேறு இருக்குது. ஆமாம், ஓகே, அடுத்த வீடியோ நம்ம பார்ப்போம். கிளைமேட்டும் டிராஃபிக்கும் கொஞ்சம் பரவாயில்ல தான் இருக்குது. பேக் கேமரா வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், தெரியுதா? ஓகே, கிளைமேட்டு ஓகே தான், ரொம்ப எதுவும் சொல்ல முடியாது. அந்த மாதிரி டிராஃபிக்கும் ரொம்ப கம்மி தான். ஏன்னா இந்த ஸ்கூலுக்கு ஏன் அப்படி கார் பார்க்கிங் நிறைய இருக்குன்னா, எதனாலனா எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்கு. அதனால தான் ஃப்ரீ பார்க்கிங் ஏகப்பட்ட இருக்குது. தெரியுதா? கார்களே கம்மியாக தான் வந்திருக்கு. சரி வாங்க, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக பார்க்கிங்லாம் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்க, இப்படிலாம் இருக்காது. வாங்க அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இன்னைக்கு ஸ்கூல் கிடையாதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு தெரியல. நம்மளோட மல்லாளி பையன் போயிட்டு உடனே ரிட்டர்ன் வந்துட்டாப்ல. ஆமாம், நம்மளும் அப்படியே போயிட்டு ஹோட்டல் போயிட்டு இட்லி வாங்கிட்டு வரலான்ட்டு தான் கிளம்பி போயிட்டு இருக்கோம். இட்லி கொஞ்சம் திங்கிறதுக்கு, அதாவது ஸ்நாக்ஸ் கொஞ்சம் இல்லை, எனக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் அங்கே இருக்கும். அவர் 5 ரியாலுக்கு அதை வாங்கிட்டு வருவோன்ட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். ஏன்னா நமக்கு அந்த ஸ்நாக்ஸ் அதிகமாக ரொம்ப பிடிக்கும், அதனால் வாங்கிட்டு வருவோம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுது அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு கரெக்டாக. நம்ம மலையாளி கொடுத்த ஸ்நாக்ஸும் முடிஞ்சிட்டு வாங்க. அதனால் எத்தனை வாட்டி அதனால் சொல்லிட்டு இருக்கோம் பாருங்க. போயிட்டு வாங்கிட்டு வருவாங்க. நம்ம ஒரு வழியாக ஹோட்டலை நோக்கி போயிட்டுருக்கோம் நம்ம. வாங்க போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வரோம். வந்து இந்த ஹோட்டல் போயிட்டு வரோம். இந்த welcome hotel என்னன்னா, இந்த மாதிரி வாசலில் சின்ன சின்ன கடைகள் போட்டிருப்பாங்க, துணி கடைகள்லாம். தெரியுது உங்களுக்கு? சாக்ஸு, ஜட்டி, பேண்ட்டு, கார்கோ பேண்ட்டு எல்லாமே இருக்கும்.
எல்லாமே போட்டுங்க, சிறு வியாபாரிகள். அதேமாதிரி அங்கே ஒரு கடை இருக்குது பாருங்க, தெரியுதா? உங்கள்கிட்ட ஜீன்ஸ் பேண்ட் எல்லாம் கார்கோ பேண்ட் எல்லாமே இருக்கும். இல்லை இல்லை சும்மா பார்த்தீங்களா, தமிழ் ஆளுங்க தான், நம்ம ஆளுங்க தான். ரெண்டு கடை இருக்குது, அது ஒரு கடை இருக்குது, இங்கே ஒரு கடை இருக்குது. ஹோட்டலுக்கு போயிட்டு வாங்குவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு வழியாக ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வந்து சாப்பிட்டாச்சா. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம முதலாளி நமக்கு என்ன கொடுத்துருக்காரு தெரியுமா? இறால் கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட எல்லாமே வந்து எப்படி சொல்கிறது, எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் கடையிலே உள்ளது, அந்தமாரி உள்ளது. இதை நம்ம அப்படியே ஃப்ரீசரில் வச்சு நம்ம அப்படியே ஒவ்வொரு நாளைக்கு அப்படியே செஞ்சு சாப்பிட வேண்டியதுதான். இதெல்லாம் கடையில் கொடுத்து கூட நம்மளால் வாங்க முடியாது. ரேட்டுக்கு ரேட்டு எப்படி இருந்தாலும் ஒரு 30-40 ரியால் இருக்கும் இது மட்டுமே. இது ஒரு 3 பாக்கெட் போல் கொடுத்துருக்காரு. நம்ம அப்படியே செஞ்சு சாப்பிட வேண்டியதான். ஓகே, அடுத்து நம்ம மலையாளி வேறு ஒரு இடத்துல வந்து நமக்கு வேலை வச்சுருக்காரு. எங்கன்னா நம்மளோட முதலாளி பையனுக்கு வந்து ஸ்கூல் லீவு, கிட்டத்தட்ட மார்ச் 2 தான் திறக்குவாங்க போலக்கு. இப்போ வந்து எங்கேயும் நம்மளை வந்து ட்ராவல்ஸ் எங்கேயோ போக சொல்லியிருக்காரு. மணி இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் என்ன கிளம்பணும். ட்ராவல்ஸுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதான். வாங்க அங்கே போயிட்டு ஃபோன் பண்ணுறேன். சரி சாரி, வீடியோ பண்ணுறேன். இது எந்த ஏரியான்னு தெரியுதா? சவுதியில் உள்ள நண்பர்களுக்கு மட்டும் சொல்லுங்கள் எந்த ஏரியான்ட்டு. தெரிஞ்சிருக்கோம், கொஞ்சம் கொஞ்சம் கண்டுபிடிச்சிருப்பீங்க, எந்த ஏரியான்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. தெரியுதா? நல்லா பாருங்க, எந்த ஏரியான்னு பாருங்க. இது வந்து உம்மல் ஹமாம் ரோடு. இங்கே தான் நம்ம பழைய வீட்டில் இருக்கும் போது இங்கே அங்கேருந்து நேராக போயிட்டு ஒரு சிக்னல் ரெண்டாவது சிக்னலில் யூட்டர்ன் அடிச்சுன்னா என்ஜாஸ் வரும். அங்கே தான் நம்ம பணம் போடுவோம். இதெல்லாம் பழைய ஞாபகங்கள்லாம் வருது இந்த ஏரியா வந்தோடனே. ஆஹா, அப்படியே வருவேன் நான். நம்ம மலையாளிட்ட சொல்லிட்டு இந்த ஏரியாலாம் இப்போ எப்படி இருக்குது பாருங்க. இந்த இதோ வந்துட்டு நம்மளோட இங்கே தான் நம்ம வந்திருக்கோம். இந்த விசாக்கு தான். என்னமோ மலையாளி இங்கே அமுச்சு இங்கே போக சொன்னாப்புல. ரைட்டு, நம்மளும் வந்துட்டு வாங்க உள்ளே போய் பார்ப்போம். நம்ம அடுத்து எங்கே வந்திருக்கோம்னா ஹார்ட்வேர்ஸ் வந்திருக்கோம். ஹார்ட்வேர்ஸ் எதுக்கு நம்ம முதலாளி இதுக்கு வந்து ஃபோன் பண்ண சொன்னான்னு தெரில. நமக்கு வேலையில் வச்சுருவாரா என்னன்னு தெரில. இதோ பாருங்க, இந்த ஹார்ட்வேர்ஸ்க்கு தான் நம்ம வந்திருக்கோம். வாங்க உள்ளே போயிட்டு பார்ப்போம். இதெல்லாம் சவுதி ஹார்ட்வேர்ஸு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம ஊர் மாரி தான், பட் ஆனால் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம ஊரில் காயில்லாம் அதிகமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து மிக்ஸி, இந்த மாதிரி ஜாரு, இந்த மாதிரி ஹீட்ரு, இந்த மாதிரி ஹீட்ரு, இந்த மாதிரி மைக்ரோ ஓவனு, இந்த மாதிரி அதிகமாக இருக்கும். நான் பாருங்கள், மிக்ஸி ஜாரு எல்லாம் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதேமாரி இந்த ஓஸு, இதுக்கு உள்ள ஓஸு, வாஷிங் மிஷினுக்கு உள்ள ஓஸு, அப்புறம் கேஸுக்கு உள்ளது எல்லாமே இருக்குது.
கொஞ்சம் கம்மி தான் நம்ம ஊர் விட்டு, கொஞ்சம் பொருள் கம்மி தான். ஆனால் உள்ளே வச்சுருப்பாங்களா என்னன்னு தெரியல, அவ்வளோதான். சவுதி அரேபியாவில் ஹெலிகாப்டர் போகுது பாருங்க, தெரியுதா? போயிட்டுருக்கு, ரொம்ப கிட்ட போகுது. யார் போகிறா என்னன்னு தெரியல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா அவென்யூ பார்க். சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு நிறையா வேலை வச்சுட்டு இன்னைக்கு இல்லை, அநேகமாக வந்து இன்னொரு 2 நாளாக வேலை வச்சிரும். எல்லா காரையும் கழுவுணும் வேறு. இதை பாருங்கள், மழையை பாருங்கள், அடித்து நவுத்தி எறியுது. இந்த பாருங்க, ஏற்கனவே கிளைமேட்டும் அப்படி தான் இருக்குது. மழை பெய்யும் வாய்ப்பு இருக்குது. தண்ணியை அடிச்சு விட்ற போகிறாங்க. இந்த மாதிரி ரோட்டில் போகிறப்ப பார்த்து போகணும். அவங்க ஸ்லோ பண்ணான்னா பிரச்சனை இல்லை, பட் ஆனால் வந்து நம்ம ஸ்லோ மெதுவாக பார்த்து போகணும். பூச்செடியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஆஹா ஆஹா ஆஹா, பார்க்கறதுக்கே கண்ணு குளிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா அநேகமாக இது இன்றைக்கி தான் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், இன்றைக்கி தான் வச்சுருக்காங்க இந்த பூச்செடியெல்லாம். சூப்பராக இருக்குல்ல? சரி வாங்க, மாலுபுள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. நம்ம முதலாளி அம்மா கரெக்டாக வாரத்துக்கு ஒரு தடவை வந்து நகை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் எடுக்க உள்ளே போவோம். நம்ம ஒண்டி தான் வந்திருக்கோம். அவங்க செலெக்ஷன் பண்ணி அமுச்சு விட்டுட்டாங்க வாட்ஸ்அப்பில். அதை நம்ம எடுத்துகிட்டு நம்ம இப்போ உள்ளே போவோம் வாங்க. போன வாட்டி இதை தான் எடுக்க வந்தேன், ஆனால் இது வேணான்ட்டாங்க. இந்த டிசைனில் எடுக்க வந்தேன். இதில் வந்து சின்னது இருக்குது. இது எல்லாமே பாருங்கள், எல்லாமே வந்து கவரிங் கடை தான். நம்ம ஊரில் கவரிங் கடை சொல்லுவோம்ல, அந்த மாரி கவரிங்கில். அப்புறம் வந்து பிளாட்டினா மாரி. ஆனால் வந்து எல்லாமே வந்து இதுதான், எப்படி சொல்கிறது, வெள்ளி கலந்த மாரி இருக்கும் எல்லாம், ஸ்டோன் வச்சு எல்லாம். பாருங்க எவ்வளோ டிசைனு, எவ்வளோ மாடல் இருக்குது பார்த்தீங்களா? ரிங்கை பாருங்க, அருமை. அதுமாரி தோடு, இயரிங்கு மாடல்லாம் இருக்குது. அப்புறம் கழுத்தோட்டி செயின் இந்த மாரி இருக்குது. அப்புறம் இதில் வந்து கீ செயினா, ஆமாம் இது கீ செயின். இது வந்து சும்மா காதோட காது கடுக்கன் மாரி போடுறது அந்த மாரி இது இருக்குது. வாட்ச் கனெக்ஷன்லாம் பார்த்தீங்களா? வாட்ச் கலெக்ஷன்லாம் எப்படி இருக்கு பாருங்க, செம்மல்ல. எல்லாமே லேடிஸ் வாட்ச் கலெக்ஷன். நம்ம எடுக்க வந்தது இந்த 3 தான். இதில் வந்து 3ல் ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணுவாங்க. இது 3 தான் நம்ம மேடம் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இந்த 3ல் ஏதோ ஒன்று செலெக்ஷன் பண்ணி நமக்கு சொல்லுவாங்க, இதை எடுத்துகிட்டு போக வேண்டியதான். இந்த பாருங்க, பின் சைடு பாருங்கள், எவ்வளோ நகைகள் எல்லாமே கவரிங் சொன்னால் நம்ப முடியுது உங்களால்? எவ்வளோ அழகழகாக இருக்குது பாருங்க. ஒயிட் சில்வர், இதெல்லாம் எல்லாமே ஒயிட் சில்வர், செம்மையாக இருக்குல்ல? ஒயிட் சில்வர் எல்லாமே செம்ம. இந்த பாருங்க, அருமை அருமை.
ஒரு வழியாக நம்ம வாங்கிட்டு கிளம்பியாச்சு. இதோ பாருங்க, சின்னது நம்ம வாங்கிட்டு கிளம்பியாச்சு. நம்ம அப்படியே காரில் உட்காந்துட்டு இன்னும் சாப்பிடக்கூட இல்லை, மணி ஆகிட்டு. ரூம் போயிட்டு தான் சாப்பிட்ணும். வாங்க வண்டியில் காரில் உட்காந்து நம்ம பேசுவோம். அடா மழை நவு தெரியுது போகிற போலக்கு, சரியான மழை இருக்குது. அப்பா நம்ம கார் எது தானே நம்ம காரு? ஆமாம், நம்ம காரை தேடுறதுக்கு இல்லை பாருங்க, சரியான மழை இருக்குது, செம மழை, குளிர் வேறு. அதேமாதிரி நோன்பு ஸ்டார்ட் ஆகி முடியறதுக்குள்ளே இந்த மாரி குளிர்லாம் குறைஞ்சிடும். அதுக்கப்புறம் வெயில் தான். பாருங்க கிளைமேட்டு சும்மா அம்சமாக இருக்குல்ல. கொஞ்சம் கூட சூரியனுங்கிறதே காணோம், எங்கே போச்சுன்னே தெரியல, மறைஞ்சிட்டு. வாங்க நம்ம அப்படியே போவோம். சவுதி ஃபுல்லாக மழை. சவுதிங்க ரியாத் சைடு ஃபுல்லாகவே மழை பாருங்கள், எவ்வளோ மழை பெஞ்சிருக்குன்னு. காலம்புலேருந்து பெஞ்சிக்கிட்டே இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 1 மணிலேருந்து பெஞ்சிக்கிட்டு இருக்கு நைட்டில். பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே தொடர்ந்த உடனே அடிச்சிச்சின்னா இந்த மாரி தான் தண்ணி நிற்க ஆரம்பிச்சிடும் ரோட்லலாம். இவ்வளோ மழையை பாருங்கள். பழைய வீட்டு சைடு அந்த சைடெலாம் இந்நேரம் தண்ணி நின்றுருக்கும் எனக்கு தெரிஞ்சு. இங்கே ஆல்ரெடி இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி தேங்கி தேங்கி நல்லா நின்று வெள்ளப்பெருக்காயிடும். இதெல்லாம் தண்ணி ஓடுறதுக்கு அவ்வளோவா வந்து இங்கே இடம் கிடையாது. அங்கங்கே ட்ரென்ச் வச்சுருப்பாங்க, அப்பப்போ அப்படியே ஓப்பன் பண்ணிப்பாங்க. இந்த இருக்கு பாருங்க, ஒரு ட்ரென்ச் இருக்கா, அது மாதிரி தான் இருக்கும். நான் மக்கள் யாரையும் காணும் இந்த டயத்தில். எல்லாம் உள்ளே இருக்காங்களா இல்லை தொழுவுற டைமா என்னன்னு தெரியல. கிளைமேட்டெல்லாம் பாருங்கள், நம்ம ஜெகஜோதியாக இருக்குது. ஒரு வழியாக நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான், இன்றைக்கி டே டியூட்டி இவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நம்ம மடத்துக்கு போயிட்டு நெக்லஸ் அந்த செயின்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் ஹோட்டல் போயிட்டு சாப்பிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான். ஓகே, நம்ம சேனலுக்கு ஏதாச்சும் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.